நான் அப்பப்போ ஒரு தீசிஸ் பண்ணிட்டே இருப்பேன் ஒரு தீசிஸ் பண்ண யாருக்கும் கவர்மெண்ட் ஜாப் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்காங்க அவங்க வீட்டில் கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் போயிருந்தாங்க ரெண்டாவது கேட்டதுல பாத்தீங்கன்னா நம்ம கூட பிறந்த யாருக்காட்டு ஒரு ஆளுக்கு வேலை மீதி இருக்கவங்களும் கவர்மெண்ட் வேலைக்கு போயிருந்தாங்க மூணாவது பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் யாருக்காட்டு ஒரு ஆளுக்கு வேலை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து படிச்சு வேலைக்கு போயிருக்கும் நாலாவது பாத்தீங்கன்னா நம்ம தெருவில் ஒருத்தனுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா அந்த தெருவில் உள்ள எல்லாருமே அதை நோக்கி படிச்சு வேலைக்கு போயிருதும் இந்த எந்த சர்க்கிளுமே இல்லாம பஸ்ட் டைமா நிறைய பேர் பாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு இதுதான் இதுதான் சக்சஸ் ஏன்னா நம்ம ஒரு ஒரு வேலையை வாங்கிட்டா நம்மள நம்மள ஃபாலோ பண்ணி நம்ம சொந்தக்காரங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தெருவில் உள்ளவங்க வேலைக்கு வந்துட்டே இருப்பாங்க அப்ப சக்சஸ் வந்து கண்ணால பாக்கணும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஆக்சுவலா வந்து இந்த சக்சஸ்ங்கிறது உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிருக்காது இன்னைக்கு பின்னாடி பயங்கரமான உழைப்பு இருக்கும் பயங்கரமான உழைப்பு இருக்கும் ஏன்னா நானும் உங்கள் ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன் முதல் ரிசல்ட் வரும்போது நம்மளை அறியாமல் பயங்கர சந்தோஷமா இருக்கும் ஆனால் எக்ஸாம் ப்ரிப்பர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பொலிம்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முந்தினால உங்கள்கிட்ட போய் எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா பயமா இருக்கு அப்படிமோ எக்ஸாம் பாஸ் பண்ண போற மட்டும் வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க நான் நல்லா தான் பண்ணேன் அப்படிமோ ஒரு மெயின்ஸ் எழுத போறீங்கன்னு வச்சுக்கேன் அதே மாதிரி பயமா இருக்குமோ ஆனா மெயின்ஸ் முடிஞ்சு ரிசல்ட் வந்து போகிற பார்த்தீங்கன்னா நான் நல்லா தான் பண்ணேன் அப்படிமோ ஒரு இன்டர்வியூக்கு போறதுனால முன்னால பாத்தீங்கன்னா பயமா இருக்கு அப்படிமோ ஆனா இன்ட்ரி முடிஞ்சு ரிசல்ட் வந்து கெயின் ஆயிட்டிருக்கும் அப்ப நம்ம லைஃப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு தான் நமக்கு வந்து அது ஈஸியா தெரியும் முடிவு முன்னாடி பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு போராட்டம் இருக்கும் மனசு எல்லாருக்குமே இருக்கும் ஒரு விஜய் ஒரு படம் எடுக்காருன்னா ரிலீஸ் ஆண்ற ஒரு பயமா இருக்கும் அது மாதிரி நமக்கு ஒரு ரிசல்ட் வரக்கே இருக்கும் வருமா வராதா அப்படின்னு சொல்லி பயங்கர பயமா இருக்கும் அந்த பயத்துல நமக்கு ரிசல்ட் வரும்போது பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா இருக்கும் ஒவ்வொரு இடத்துலயுமே இப்ப நம்ம இந்த ஆஸ்பிரண்ட் இந்த கடைசி ஒரு பையன் சொல்லிட்டு போனாங்க இந்த ஆஸ்பிரண்ட் வந்து ஏகப்பட்ட அவமானங்கள் கண்டிப்பா சந்திப்போம் சந்திக்காம யாருமே வர முடியாது அப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம உட்காந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றோம் சப்போஸ் கிடைக்கல அடுத்த பஸ் வரும் அதுல ஏறி டிராவல் பண்ற நம்ம போற டெஸ்டினேஷன் போயிக்கலாம் ஆனா கண்டிப்பா என்ன விடக்கூடாது எதாவது நம்ம இழந்தாலும் பரவாயில்ல அதை விட பெரிய இடத்துக்கு நம்ம போறோம்னு அர்த்தம் அதனால கண்டிப்பா இந்த ஃபீல்ட பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஜாப் நம்ம கிடைக்கல ஃபீல் பண்ணக்கூடாது அதை விட நம்ம ஹையஸ்ட் போறோம்னு அர்த்தம் அதை நினைச்சு நான் படிச்சுட்டு தான் இருக்கணும் இல்ல சக்சஸ்ல பாக்கும்போது நிறைய பேரை கிராஸ் பண்ணி பண்றேன் அதுல ஒரு பொண்ணு வந்து நம்ம வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும் சாக்ரிஃபைஸ் பண்ணாமல் நம்ம எதுவுமே அடைய முடியாது எனக்கு திரும்ப நிறைய பேர் பார்த்துல ஒரு பொண்ணு வந்து சுப்புலட்சுமி நினைக்கிறேன் பேரு நாங்கள் இன்ஸ்டியூட்ல ஆரம்பித்து முன்னகுட்டி ஒரு ரூம் எடுத்து படிப்போம் அங்கே எல்லாரும் படிச்சுட்டு இருப்போம் அப்போ ஒரு பொண்ணு வந்து நல்லா படிக்கும் அந்த ரூம்ல அந்த பொண்ணோட மேஜர் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எதுக்காக கெமிஸ்ட்ரி ஏதாவது டவுட் இருந்தால் அந்த பொண்ணு போய்க்கும் நல்லா டெடிக்கேட்டிவாக படிக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா வரவே இல்லை நாங்கள் படிக்கிற ரூமுக்கு வரவே இல்லை உடனே நான் அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போயிரு ரூமுக்கு போயிருந்தேன் வீட்டுக்கு போயிருந்தேன் வீட்டுக்கு போனோடன அவங்க அம்மா சொன்னாங்க நாங்க ஃபார்வேர்டு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இல்லை கட் கூட இருக்கும் டைரெக்ட் பண்ணாருங்க நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க டூ ஹவர்ஸ் அவங்க வீட்டில் பேசணும் நானும் ராமு அவர் டிஎஸ்பிஎன்ற நானும் அவர்தான் பேசணும் அந்த பொண்ணு அந்த பொண்ணுடைய தம்பி ரெண்டு பேரும் நல்லா படிப்பாங்க நம்ம நல்லா படிக்கிறவங்கள கூட வச்சிட்டே இருக்கணும் அப்பதான் நம்மளும் கொஞ்சம் நல்லா படிப்போம் அப்போ அதுக்காண்டி நாங்க அவங்களை தேடி போயிருக்கோம் நாங்களும் அப்ப வேலை எல்லாம் கிடைக்கல நாங்களும் படிச்சுட்டு தான் இருக்கோம் ஆனா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம கூட இருக்கணும் படிச்சிட்டே இருக்கணும் அப்பதான் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சே இருக்கும் அப்போ அவங்க வீட்டுல போய் நான் சொல்லி புரிய வைக்கிறோம் அப்பெல்லாம் கிடையாது கோட்டா வயசுலாம் கம்மியூட்டி நாங்களாம் வந்து கோட்டாவை யூஸ் பண்ண மாட்டோம் நாங்கள் பாட்டு ஓப்பனா தான் எழுப்போம் அப்படின்னு பேசினா அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க கடைசியில் என்ன செய்யணாங்கன்னா ஒரு மூணு மாதம் மட்டும் அவங்களை அனுப்புங்க படித்து பாஸ் பண்ணிட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு மூணு மாதத்துல எக்ஸாம் வரல அப்போ ஒரு குரூப் டூ எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்கான் அந்த பையன் தம்பிக்காரன் ரயில்வேல படிச்சுட்டு இருக்கான் அக்கா வந்து குரூப் டூ எக்ஸாம் பாஸ் பண்ணுறாங்க கால்ஃபர் பண்ணி கால்ஃபர் பண்ணுறான் அவங்க வீட்டில் மூணு மாதம் டைம் பேரண்ட்ஸ் உடைய கடமை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு உடனே அந்த பொண்ணுக்கு வந்து திரும்ப ஒரு பத்து நாள் வரல மூணு மாதம் முடிஞ்ச பிறகு அந்த வீட்டில் போய் பார்க்க கல்யாணம் மிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த பொண்ணு ஓங்கி அழிஞ்சிட்ருக்கேன் நல்லா படிக்கிற பொண்ணு ஓங்கி இருக்கு கல்யாணம் பிக்ஸ் பண்ணிட்டாங்க இந்த இப்போ கால்ஃபர் பண்ணிருக்கான் உட்காந்து படிங்க கல்யாணம் டேட் பிக்ஸ் பண்ணல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு அப்போ கால்ஃபர் பண்ணி படிச்சுட்டே இருக்காங்க டேட் எக்ஸாம் டேட் வந்து போஸ்ட்போன் ஆகுது உன்னா இதுக்கு மேலே தாக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் என்ன டேட் பிக்ஸ் பண்ணிட்டாங்க கல்யாண டேட் பிக்ஸ் போஸ்ட் போஸ்ட்போன் ஆகிட்டு திரும்ப வந்து டேட் அனௌன்ஸ் பண்றாங்க கல்யாண டேட் அந்த டேட் ஒரே டேட் அப்ப அந்த பொண்ணு ஓங்கி கதவி அழுகுது பயங்கரமா அழுகுது நான் வந்து அந்த இப்படி ஐட்ட சார் அப்படி அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு நீ என்னமா முடிவு எடுக்க போற என் சொல்ல யாருமே கேட்க மாட்டாங்க இவன் ஹஸ்பண்ட பேசு அப்படின்னு சொன்னேன் உன்ன பொண்ணு உடனே அவங்க வீட்டுக்காரங்க பேசினாங்க ஒண்ணுமே பிரச்சனை இல்லை நீ பறிச்சு எழுதிட்டு நேரம் ஸ்டேஜுக்கு வா கல்யாணம் மண்டபத்துக்கு வா நான் தாலி கிட்டிக்கிறேன் சொல்லியாச்சு கடைசி அந்த பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு காலைல பத்து மணிக்கு மூர்த்தம் ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் அங்கே உன்னை தான் நடந்துச்சு காலைல பத்து டூ எக்ஸாம் சென்ற ஹஸ்பண்ட் பெர்மிஷன் எல்லாம் கொடுத்துட்டாங்க பரிசை போய் எழுதிட்டு எழுதிட்டு உன்னை முக்காவுக்கு எடுத்து நானும் கல்யாண மன்றத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த பொண்ணை போய் பார்க்க கூட கதறி அழுகுது இன்னொரு பறிச்சு எழுதுன எழுதிட்டேன் இப்பவும் என் கதறி அழுகு அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்லை சார் நல்லாவே பண்ணல அப்படின்னு நினைச்சு நம்ம கண்டிப்பா எக்ஸாம் தெரியும் முத முத நம்ம ஒரு எக்ஸாம் எழுதும்போது நம்ம தெரிஞ்ச கொஸ்டின்லாம் வந்திருக்கும் அதை நினைச்சு பயங்கர சந்தோஷப்படுவோம் ஒரு அளவுக்கு நம்ம தெரியாத கொஸ்டின் அஞ்சாறு கொஸ்டின் தான் வந்திருக்கும் அதை விட்டுட்டி ஃபீல் பண்ணுவோம் இல்ல சக்சஸ் யாரும் கேட்டீங்கன்னா ஃபீல் பண்ற நான் யாரு சக்சஸ் அது எழுது உங்களுக்கு தெரியும் அப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு பத்து கொஸ்டின தப்பு விட்டேன் அப்படின்னு வச்சு ஏமா அந்த பத்து கொஸ்டினா விட்டு கண்டிப்பா உனக்கு வரும் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அதுல செலக்ட் ஆயிடுச்சு செக்ரட்டரியட்ல ஏஎஸ்ஓ போஸ்ட் அங்க வேலை கிடச்சி இதுல பொண்ணு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க அதுதான் நம்ம இந்த எக்ஸாம் ப்ரிப்பர் பண்றோம்னா இதையாக்க நம்ம ஒன்னு சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும் நம்ம எல்லாத்தையும் வச்சுருந்தே நம்ம பண்ண முடியாது இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் கிடைக்கும் நீங்க பேசின எல்லாமே இது ஒரு அனுபவம் நான் பார்த்ததுல நிறைய இருக்கும்போது அந்த பொண்ணுடைய தம்பியை வந்து பார்த்தேன் அதனால அது எனக்கு நேம் வந்துச்சு அதனால இன்னைக்கு அதை சொல்றேன் அப்ப இன்னொரு நண்பர் வந்து மாடசாமியில் ஒருத்தர் அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஆளு ஏன்னா அவரு நாங்க படிச்சிட்டு இருக்கோம் எங்க கூட சேர சேரமாட்டாரு நம்ம கூட சேர்றது யார் சேருவா நம்ம எந்த பழக்கத்துல இருக்கோமோ அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம சேருவோம் நாங்க படிக்கும்போது ஸ்மோக் பண்ணுவோம் அப்ப நம்ம கூட சேர்றது எல்லாம் எப்படி சேருவாங்க ஸ்மோக் பண்றோம்னா சேருவான் இவர் நல்லா படிப்பாரு அந்த மாடசாமி சொல்றது வந்து நல்லா படிப்பாரு எங்க கூட சேர சேரமாட்டாரு அவரை நான் வாட்ச் பண்றேன் ஒரு பச்சை கலர் பேண்ட் போட்டிருப்பாரு ஒரு கோடு போட்ட சட்டம் போட்டிருப்பாரு எப்ப பார்த்தாலும் அதே தான் போட்டிருக்காரு எப்ப பார்த்தாலும் அப்போ உடனே சென்னையில ஒரு நாள் பச்சை போயிருந்தோம் அப்போ டி நகர்ல பாத்தீங்கன்னா அப்ப அந்த டி நகரில் தான் அந்த சர்ணா ஸ்டோர் இருக்கும் அப்போ நான் அவரை கூட்டு போய் ரெண்டு பேண்ட் ரெண்டு ஷர்ட் எடுத்து கொடுத்தேன் அவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஒன்னு எதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறத விட நம்மளை அவமானப்படுத்தின மாதிரி சொன்னார் இதெல்லாம் எனக்கு தேவை இல்லை அப்படின்னு சொன்னாரு நம்மளுக்கு தப்பு பண்ணமா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப நாள் கழிச்சா அவர் கொஞ்சம் க்ளோஸ் ஆறாரு அவருக்கு ஒரு வைராக்கியம் என்ன வைராக்கியம்னா அந்த ஒரு பேண்ட் ஷர்ட் தான் என்னைக்கு வேலை கிடைக்குதா அன்றைக்கா அடுத்த பேண்ட் ஷர்ட் போடும் சொல்லி வைராக்கியம் அப்போ என்ன சார் செய்வீங்க நைட்டு வீட்டுக்கு போனோம்னா துவச்சி போட்டுருவோம் அப்படிம்பாரு ஆனா அதே மாதிரி அவருக்கு வேலை கிடைச்சி ரயில்வே செக்ஸ் இன்ஜினியர் இருக்காரு ஒரு வைராக்கியம் அப்ப இந்த ஃபீல்ட பொறுத்த அந்த மாதிரி நம்ம இருக்க வேண்டாம் இருந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு வைராக்கியம் வேணும் ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் என்ன தேவை வைராக்கியம் வேணும் எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம படிக்கிறது தான் எல்லா விஷயமும் நம்ம படிக்கிறது தான் நமக்கு திரும்ப வரும் அதாவது அடிக்கடி சொல்லுவேன் நம்ம லைஃப்ல எல்லாமே பாத்தீங்கன்னா நீட் அண்ட் தேர்லா எல்லா விஷயமும் இப்ப நீஸ் நீ பாத்தீங்கன்னா நேற்று பாகிஸ்தான்ல எலெக்ஷன் இம்ரான் கான ஜெயில போட்டு ராணுவ ஆட்சி யாருக்கு ஃபேவரா நடக்கும் கேட்டீங்கன்னா நவாப் ஷெரீஃபுக்கு ஃபேவரா நடக்குது இதே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னகுட்டி நவாப் ஷெரீஃப் ஜெயில போட்டுட்டு யாருக்கு ஆதரவா நடந்ததுன்னா இம்ரான் கானுக்கு ஆதரவா நடந்துச்சு இப்படியே எல்லாமே பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் லைஃப்ல அதனால நம்ம இந்த எஃபோர்ட் எவ்வளவு போடுறோம் ஒரு பொண்ணு அழகா சொன்னாங்க எஃபோர்ட் நெவர் ஃபெய்ல் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில் நம்ம கடின உழைப்பு எப்பவுமே தோக்க போறது கிடையாது நம்ம முயற்சி நம்ம எப்பவுமே தோக்க போறது கிடையாது அது உற்றக்கூடாது அதனால இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல தோக்கம் யாருமே கிடையாது இங்க பேசின எல்லாருமே நீங்களுமே அப்படிதான் நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்குவீங்க எல்லாருமே சாதாரண ஆட்கள் நானும் எனக்கு படிக்கும்போது ஏதோ ஒரு வேலை கிட்டத்த செட்டில் ஆயிரம் படிச்சது ஆனா எழுதும்போது எழுத பாஸ் பண்ணிட்டே இருக்கும் நீங்களும் அடுத்த லெவல் அடுத்த எக்ஸாம் ஒரு குரூப் பண்ணுவாங்க படிக்க ஆரம்பிச்சிடணும் படிக்காம ஏன்னா டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும் வேற எதுவுமே கிடையாது இப்போ மெடிக்கல் இருக்கும் ஜாப்புங்கிறது வந்து சொசைட்டில முக்கியமான ஒரு அடையாளம் படிங்க பின்னாடி உள்ள ஸ்டூடெண்ட் சொல்ற நான் படிப்பு தான் வேற ஒண்ணுமே நமக்கு தெரியாது ஏன்னா நம்ம படிக்க தான் சொல்ல கேட்பாங்க சார் எனக்கு நேரத்து கூட நைட்டு வரும்போது ஒரு பையன் கேட்டான் சார் எனக்கு ஃபியரா இருக்கு சார் எக்ஸாம் படிக்கிறதுக்கு ஃபியரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எல்லாமே நம்ம அனுபவிச்சாங்க அக்செப்ட் பெயின் அப்படிம்பாங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய தத்துவம் அக்செப்ட் பெயின் எங்கெல்லாம் உங்களுக்கு பெயின் வருது நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அக்செப்ட் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு க்ரோத் இருக்கும் அதனால படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண எல்லாருக்கும் மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள் படிக்கக்கூடிய பின்னாடி உள்ள ஆட்களுக்கும் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும் பெரிய பிரியன் எல்லாம் கிடையாதுண்ணா ஒரு ப்ளோ ஆவரேஜ் தான் ஆனா இந்த ஃபீல்டு ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவைன்னா இன்ட்ரெஸ்ட் இன்வால்வ்மென்ட் வேற எதுவுமே தேவை கிடையாது ஏன்னா ஒரு அதனால இந்த ஃபீல்டைய பொறுத்தவரைக்கும் நீங்க ஸ்ட்ராங்கா உங்களை நம்பினா போதும் வேற எதுவுமே தேவை கிடையாது